வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. Fortuner எல்லாம் இனி வாங்க மாட்டாங்க. இனி இந்த காரை தான் அரசியல்வாதிகள் வாங்குவாங்க. இந்தியாவில் MG நிறுவனம் 3 வரிசை சீட்டர் கொண்ட சொகுசு எலக்ட்ரிக் MPV காராக தனது M9 காரை இந்திய மார்க்கெட்டில் விற்பனைக்காக கொண்டு வரவுள்ளது. இந்த கார் வரும் 21ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிமுகமாகும் நிலையில் இந்த கார் குறித்த விரிவான விவரங்களை தான் இங்கே நாம் காணப்போகிறோம். கடந்த ஜனவரி மாதம் நடந்த ஆட்டோ எக்ஸ்போ கண்காட்சியில் முதல் முதலில் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த காருக்கான புக்கிங் கடந்த மே மாதமே துவங்கிவிட்டது. ரூபாய் 50,000 முன்பணம் செலுத்தி இந்த காரை முன்பதிவு செய்து கொள்ள முடியும். MG நிறுவனம் இந்த காரை தனது பிரீமியம் கார்களை விற்பனை செய்யும் பிராண்டான MG Select மூலம் விற்க முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே இந்த டீலர்ஷிப் மூலம்தான் MG Cyberster car விற்பனையாகி வருகிறது. இந்நிலையில MG M9 car இந்திய மார்க்கெட்டில் விற்பனையாகும் டொயோட்டா வில்ஃபயர், கியா கார்னிவல் போன்ற சொகுசு MPV கார்களுக்கு போட்டியாக விற்பனைக்கு வருகிறது. இந்த கார் இந்தியாவில் 65 லட்சம் ரூபாய் என்ற விலையில் விற்பனைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காரில் 90 கிலோவாட் மணி நேர பேட்டரி பேக் பொருத்தப்பட்டுள்ளது. இது முழுமையான சார்ஜில் 500 கிலோமீட்டர் வரை பயணிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கார் அதிகபட்சம் 180 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறன் கொண்டதாக இருக்கிறது. இந்த காரின் பேட்டரியை 5% 100% சார்ஜ் ஏற்ற 8 மணி நேரம் தேவைப்படும். இதற்காக 11 கிலோவாட் சார்ஜரை பயன்படுத்த வேண்டும். சர்வதேச அளவில் இந்த கார் இரண்டு விதமான வேரியன்ட்களில் விற்பனையாகி வருகிறது. இந்த காரின் டாப் வேரியன்ட் பிரசிடென்ஷியல் லீமோ என அழைக்கப்படுகிறது. இதில் metal black, concrete grey, pearl lustre white ஆகிய நிறங்களில் கிடைக்கிறது. இந்த காரில் 3 சோன் கொண்ட கிளைமேட் கண்ட்ரோல், ஹீட்டிங் மற்றும் கூலிங், மசாஜ் வசதிகளுடன் வழங்கப்பட்டுள்ளது. டிரைவ் ஸ்பார்க் கருத்து இந்தியாவில் குடும்பத்துடன் பயணிக்கும் ரக கார்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. இந்த கார் நிச்சயம் பெரிய அளவில் விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கார் விலை அதிகமாக இருப்பதால் ஃபார்ச்சூனர் காரை வாங்கும் பலர் இந்த காரை வாங்க கூட வாய்ப்புள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கும் பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.